உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்த்துக்களுடன் Kovai coin society member Bala. நம்ம சேனலில் தொடர்ந்து பழைய நாணயங்கள், பழைய ரூபா நோட்டுகளோட டீட்டெயில்ஸ் அண்டு ப்ரைஸ் சொல்லிகிட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போது காயின்ஸு சேலுக்கு வந்திருக்கு. நம்ம ஸ்கேர் காயின், ரேர் காயின் இருக்குது. அது என்னென்ன காயின்னு பார்க்கலாம். திருவள்ளுவர் காப்பர் நிக்கலில் 2 ரூபா காயின். காயின்ஸ் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஒரு காயின், ரெண்டாவது காயின், இந்த ரெண்டு காயின் இருக்குது. திருவள்ளுவர் 2 ரூபா காயின். அடுத்தது 1 ரூபா காயினில் மகாராணா பிரதாப் 2003 வந்தது. Hyderabad mint, SS steel coin. இதெல்லாம் இப்போல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 1, 2, யூஎன்சி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காயின் கலெக்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி யூஎன்சியை வாங்கி வைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். பின்னால் நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தாலும் இது நல்ல ரேட்டு கொடுத்து வாங்குவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 5 ரூபாயில் காமராஜர் காயின்ஸ் நல்லா தெளிவாக இருக்கும். 75ல வந்து ஹைதராபாத் மின்ட்டு காயின் நல்லா பார்த்துக்குங்க, கிளியராக இருக்கும். அடுத்தது இன்டர்நேஷ்னல் யூத் இயர் 85ல் 1 ரூபா காயின், காப்பர் நிக்கலில் 1 ரூபா காயினு. 2 காயின் இருக்குது. 2 காயின் இருக்குது. கண்டிஷன் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. யாராவது புதுசாக கலெக்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க கலெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி வாங்கிக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம ரேராகிட்டு இருக்கக்கூடியது சுபாஷ் சந்திர போஸ் 1997ல் ஹைதராபாத் மின்ட்டு. ஒரு காயினு. இதெல்லாமே ஹைதராபாத் மின்ட்டு தான்.
மொத்தம் வந்து 5 காயின் இருக்குது. அது அப்படியே ஃபோல்டரோடையே உங்களுக்கு வந்துடும். அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் ஆகிட்டு இருக்கக்கூடியது காயினில் இன்டர் பார்லிமெண்ட்டு. இப்போ இது ரேர் காயின் கேட்டகரியில் போயிடுச்சு. இப்போ நான் வெளியே விசாரிச்சதில் இது 750 ரூபா இந்த கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பார்த்துக்குங்க. 1 2 3 4 காயின் இருக்குது இதில். அடுத்தது இப்போ இது ரொம்ப ரேர் ஆகிட்டுருக்கு, ரேர் ஆயிடுச்சு. அக்ரி எக்ஸ்போ 2 rupee coin, copper nickel. இதில் கல்கட்டா மின்ட்டு, ரெண்டுமே கல்கட்டா மின்ட்டு. இப்போ வந்துட்டு இது 750 ரூபா, நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய காயின். இப்போ கலெக்ஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான காயினு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கேர் காயினெல்லாம் தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ 2025க்கு வந்து இப்போ புக்கு வரப்போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்ச காயின் எல்லாமே இன்னும் அதிகமான ரேட்டுக்கு போயிட்டுருக்கோம். அதனால் பாருங்கள். அதே போல் காயின்ஸ் ஏதாவது யாராவது கிட்ட இருக்குது, அதுக்கு உங்கள் கிட்ட காயின் இருக்குது அப்படின்னா யாராவது பணம் கேட்டு பண்ணாங்கன்னா நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது, உங்கள்கிட்ட காயின் இருக்குது, ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, இந்த டீட்டெயில்னால் நீங்கள் கால் பண்ணி பேசலாம். நன்றி, வணக்கம்.